Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எத்தனை முறை படித்தா எனக்கு ஒரு சப்ஜெக்ட் மறக்காமல் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டை எத்தனை முறை படிக்கணுன்றதை பற்றி நான் சொல்ல போகிறதில்ல, எப்படி படிக்கணுன்றதை பற்றி தான் நான் வந்து அதை சொல்ல போகிறேன். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷனாக இல்லை அப்படின்னாலும் ஒரு சஜஷனாக கண்டிப்பாக இருக்கும். சரியா? ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இல்லை சார் நான் வந்து ஆல்ரெடி படிச்சது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு படிக்கிற ஒர்க்கை பாருங்கள். சரியா? ஏன்னா உங்களுக்கு இந்த வீடியோ சம்மந்தமாக இல்லாத வீடியோ தான். சார் நீ படிச்சதெல்லாம் மறந்து போகுது சார், இல்லை எத்தனை முறை படிக்குதுன்னு தெரியல சார், எப்படி படிக்கிறதுன்னு தெரியல அப்படின்றவங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இது மூலிமா உங்களுக்கு ஒரு சஜஷன் கிடைக்கும். அந்த சஜஷனை வச்சு படிக்கிறதுக்குண்டான சொல்யூஷனை நீங்கள் உங்களால் கண்டிப்பாக கிரியேட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ நான் எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயம் தான், எந்த ஒரு வீடியோலையுமே நான் உங்களுக்கு வந்து சொல்யூஷனை கொடுக்க மாட்டேன், சஜஷனை தான் கொடுப்பேன். அந்த சஜஷனை சொல்யூஷனாக மாற்றிக்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்குண்டான சொல்யூஷன் நான் உங்ககிட்டே விடுறேன். ஜஸ்ட் சஜஷனை மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு படிக்கக்கூடிய மெத்தட் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும், திரும்ப படிக்கணும், கடைசியாக திரும்ப திரும்ப படிக்கணும், அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு விஷயத்த மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா எத்தனை முறை படிக்கணுன்றது முக்கியமே இல்லை. இந்த 4 ஆங்கிளை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் படிச்சுக்கலாம். சரியா? ஸோ அப்போ ஏன்னா இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன, ஃபஸ்ட்டு வந்து ஒரு சப்ஜெக்ட். இப்போ நம்ம இதை வந்து நம்ம எப்படி இதோட ஒப்பிடலாம் அப்படின்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போகிறோம், பேக் பின்னாடி போகிறோம் அப்படின்னா நம்ம ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் ஒரு சில சப்ஜெக்டில் மட்டும் நம்ம மார்க் எடுத்திருப்போம். ஒரு சில சப்ஜெக்டில் வந்து நமக்கு மார்க்கே வந்திருக்காது. சரியா? ஸோ அது காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் நமக்கு பிடிச்சிருக்கும். நமக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் கண்டிப்பாக நம்மளுடைய மார்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் நமக்கு பிடிச்சதுனால தான். ஒரு சில சப்ஜெக்ட் நமக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அதுலேயும் நம்ம மார்க் எடுத்திருப்போம். அது காரணம் என்ன அப்படின்னா அது நமக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது புரிஞ்சு பிடிச்சி படித்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு மைண்ட் நின்றும். ஓகேவா? இன்னும் கூட நம்ம வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து நம்ம புக்கில் படிக்கும்போது அடடே இதை நான் 8th படிக்கும்போது படிச்சிருக்கேன், இதை நான் 10th படிச்சிருக்கேன், அடடே நான் +1ல படிச்சிருந்தேன் இந்த டாபிக் அப்படின்னு நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிப்போம். காரணம் என்ன அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் நமக்கு ஒன்று பிடிச்சிருக்கணும், இல்லை அந்த டாபிக் நமக்கு புரிஞ்சிருக்கணும். சரியா? ஸோ அது ரெண்டு விஷயத்தை நம்ம பண்ணும்போது நம்ம மைண்டில் கடைசி வரைக்கும் அது கண்டிப்பாக நின்றுடும். சரியா? ஸோ அப்போ என்னன்னா நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டை படிக்கும் போதும் அது உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டாக மாற்றி படிங்க. எப்படி சார் படிக்கிறது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டை எடுக்கும் போதும் மைண்டில் வச்சுங்க, இதுதான் என் லைஃப்பை மாற்றக்கூடிய சப்ஜெக்ட். ஓகேவா? இதில் எடுக்கக்கூடிய மார்க்கை தான் என் தலையெழுத்தையே மாற்ற போகுது, என்னுடைய வாழ வைக்கக்கூடிய சப்ஜெக்டே இதுதான்றத ஒவ்வொரு சப்ஜெக்ட் எடுக்கும் போதும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இந்த சப்ஜெக்ட் கிடையாது, ஒவ்வொரு சப்ஜெக்ட் எடுக்கும் போதும் என்னுடைய லைஃப்பை மாற்றக்கூடிய இதுதான், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றக்கூடிய சப்ஜெக்ட்னு நம்ம எடுக்கும்போது நமக்கு அது மேலே ஒரு பிடிப்பு வரும், ஓகே, ஒரு ஆர்வம் வரும். அப்போ நம்ம படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் தெளிவில்லை அப்படின்னும் போது நம்ம புரிஞ்சு படிக்க ட்ரை பண்ணுவோம். சரியா? அப்படி புரிஞ்சு படிக்க ட்ரை பண்ணாலே நமக்கு வந்து மைண்டில் நின்றும். சரியா? அடுத்த விஷயம் தான் வந்து பார்த்தா திரும்ப படிக்கிறது. ஓகேவா? என்னது திரும்ப படிக்கிறது. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்டை வந்து பிடிச்சி புரிஞ்சு படித்தாலுமே எல்லாமே நம்ம மைண்டில் நிற்காது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 10 மார்க்கு 15 மார்க் எழுதுறீங்க அப்படின்னா நமக்கு எல்லா பாயிண்ட்டும் ஞாபகம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில பாயிண்ட் தெரிஞ்சாலும் என்ன பண்ணுவோம், மானே தேனே பொன்மானே போட்டு அழகாக நம்ம வந்து அந்த சப்ஜெக்டை வந்து கோர்வையாக முடிச்சிருவோம். அந்த 10 மார்க் 15 மார்க் வந்து நம்ம கொண்டு வந்துடும். ஆனால் இதுவே 1 மார்க் அப்படின்னும் போது ஒவ்வொரு லைனுமே நமக்கு முக்கியமானது. ஏன்னா எந்த லைன் கேட்பாங்கன்னு தெரியாது. நம்ம மொத்தம் ஒரு சப்ஜெக்டில் வந்து ஒரு டாப்பிக்கில் வந்து ஒரு 10 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா அந்த 10 பாயிண்ட்ல 8 பாயிண்ட் படிச்சிட்டிங்க அப்படின்னா கடைசி 2 பாயிண்ட் வந்து கொஸ்டின் கேட்டால் முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போ என்ன எல்லா பாயிண்ட்டும் நம்ம படிக்கணும் அப்படின்னும் போது நமக்கு கண்டிப்பாக திரும்ப திரும்ப படிக்க, என்னதான் நீங்கள் பிடிச்சி புரிஞ்சு படித்தாலும் திரும்ப படிக்கணும், அது திரும்ப படிக்கணும். சரியா? ஸோ அப்போ திரும்ப படிக்கணும் அப்படின்னா எத்தனை முறை சார் படிக்கணும் அப்படின்னா உங்கள் மைண்டில் நிற்கிற வரைக்கும் படிக்கணும். ஓகேவா? அப்போது இங்கே எத்தனை முறை படிக்கணுன்றது முக்கியமே கிடையாது, எப்படி படிக்கணுன்றது தான் முக்கியம். அதை தான் நான் சொல்ல வரேன். சரியா? அதனால் வந்து இந்த சப்ஜெக்ட் இத்தனை முறை படித்தா ஞாபகம் இருக்கும், அந்த சப்ஜெக்ட் அத்தனை முறை படித்தா ஞாபகம் இருக்குன்றதுலாம் கிடையாது. நீங்கள் எப்படி படிக்கணுன்றதை பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு சப்ஜெக்டில் வந்து நீங்கள் ஒரு டாபிக் வந்து எடுத்து படிக்கிறீங்கன்னா ஒரே வாட்டி படிச்சிருந்தாலுமே அதில் எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்காது, எல்லாமே ஞாபகம் வராது. அப்போ காரணம் என்ன? ஒரு சில சப்ஜெக்ட் நம்மளோடவோ இல்லை நம்ம சப்ஜெக்டோடவோ இல்லை நம்ம மைண்டோடவோ ஒத்து போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒத்து போகிற சப்ஜெக்ட் எல்லாமே நம்ம மைண்ட் டாபிக் எல்லாமே நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். ஒரு சில சப்ஜெக்ட் எல்லாமே நம்மளோட கடைசி வரைக்கும் சேராமே இருக்கும். அதெல்லாம் எப்படி இருக்கும்? நம்ம மைண்டில் நிற்காது. சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் வந்து என்ன அப்படின்னா உங்கள் மைண்டில் நிற்கிற வரைக்கும் எத்தனை முறை வேணா படிங்க. இங்கே எத்தனை முறைன்றது முக்கியமே கிடையாது. சார் நான் இத்தனை முறை படிச்சுமே என் மைண்டில் நிற்கல அப்படின்னா பரவாயில்ல, 10 முறை படிச்சிங்களா 11வது முறை படிக்கணும், அவ்வளோதான். ஓகே சார், நான் 10 20 முறை படித்தேன், பரவாயில்ல, 21வது ஒரு முறை படிங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த 21வது முறை தான் உன் மைண்டில் நிற்கணும்னு எழுதிருந்துச்சுன்னா அப்போ தான் நிற்கும். ஆனால் நீங்கள் 20வது முறை நிறுத்திட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. சரியா? சார் நான் 20 முறை படித்து நிற்கல, 21வது முறை நின்றுமான்னு கேட்டீங்க அப்படின்னா இதுதான் உங்களுடைய தோல்விக்குண்டான விஷயம். ஒரு நிமிஷம் இருங்க. இதான் உங்களுடைய தோல்விக்குண்டான முதல் படி. ஏன்னா இதுதான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா சார் நான் இத்தனை முறை படித்தேன் வரல, ச்சே போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு விடுத்துருவான். ஆனால் இன்னும் ஒரு வாட்டி படிச்சுதான் அவன் மைண்ட் நின்றுட்டு இருக்கும். ஆனால் அந்த ஒரு வாட்டி படிக்க, அந்த 20 வாட்டி படிக்க இருந்த அவனுடைய மனநிலை இன்னும் ஒரு வாட்டி படிக்க இருக்காது. ஸோ இதுதான் வந்து அவனுடைய தோல்விக்கு மிகப்பெரிய காரணமாகுது. ஓகேவா? ஸோ அப்போ தயவு செஞ்சு வந்து இங்கே முறையை வந்து கணக்கிடாதீங்க. ஓகே, முறையை என்ன சொல்றேன்னா எத்தனை முறை கவுண்ட், நான் இதை 10 வாட்டி படிச்சிருக்கேன், நான் 11 வாட்டி படிச்சிருக்கேன், அது முக்கியமே கிடையாது. வெயில் ஓவர் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அப்போ எத்தனை முறை படிக்கிறதெல்லாம் கவுண்டே கிடையாது, அதை நீங்கள் மைண்ட்லேயே வச்சுக்காதீங்க. சரியா? ஸோ அப்போ எதை சார் நம்ம மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா படிக்க, அதாவது நம்ம மைண்டில் நிற்கிற வரைக்கும் படிக்கணும். அது எவ்வளோ முறை வேணா இருக்கும். சரியா? ஸோ ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. பிடிச்சி படிங்க, புரிஞ்சு படிங்க, திரும்ப படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. சார் இந்த திரும்ப திரும்ப இது வரைக்கும் உங்கள் மைண்டில் அந்த கொஷின் திரும்புகிற வரைக்கும் படிங்க, அவ்வளோதான். சரியா? ஸோ அப்போ இங்கே கவுண்டிங்கிறது முக்கியம் கிடையாது, கண்டென்ட்டு தான் முக்கியம். சரியா? ஸோ அப்போ கண்டென்ட்டை மைண்டில் ஏற வரைக்கும் கவுண்டிங்கை பற்றி யோசிக்கக்கூடாது. சரியா? ஏன்னா நம்ம போட்டித் தேர்வுக்கு படிக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு வந்து எண்ணிக்கை முக்கியங்கள் கிடையாது. சரியா? என்னென்ன படிக்கணுன்றது தான் முக்கியம். முக்கியமாக நம்ம இதை படிக்கணும் அதை படிக்கணும் யோசிக்கணுமே தவிர இது இத்தனை வாட்டி படிச்சிருக்கோம் அதை அத்தனை வாட்டி படிச்சிருக்கோம் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் போட்டியாளனே கிடையாது.
ஓகேவா? ஏன்னா நீங்கள் போகிறது போட்டித் தேர்வு. இப்போ நம்ம நிறைய என்ன சொல்கிறோம் அப்படின்னா, போர்க்களத்துக்கு போகிற மாதிரி தான் ஒரு போட்டித் தேர்வுக்கு போகிறோம். நம்ம எதோடு கணக்கிடுவோம் அப்படின்னா போர் வீரனோட தான் நம்ம கணக்கிடுவோம். அப்போ போர் வீரன் வந்து பார்த்தோன்னா, நான் இத்தனை வர அம்பு விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்ட அம்பை பற்றி யோசிக்க மாட்டான். எத்தனை முறை நம்ம அம்பு விட்டுருக்கோம், எத்தனை முறை நம்ம ஈட்டி எரிஞ்சிருக்குன்றதை பற்றி யோசிக்க மாட்டான். எத்தனை முறை சரியாக எரிஞ்சிருக்கோம், ஓகேவா? அதே மாதிரி எத்தனை முறை நம்ம குறி தப்பாம போயிருக்கு, ஓகேவா? அதை வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி இவ்வளோ எடுத்திருக்கோம், இந்த வாட்டி வந்து பாயிண்ட் அதிகமாக இருக்குது, அதை பற்றி தான் யோசிப்பேன் தவிர அந்த கவுண்டிங்கை பார்க்க மாட்டான். கவுண்டிங்கை பார்த்தான் அப்படின்னா அவன் சிறந்த போர் வீரனாக ஆக முடியாது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன கவுண்ட் பண்ணான் அப்படின்னா, எத்தனை போர்கள் அவன் ஜெயிச்சிருக்கான்றதை பற்றி தான் கவுண்ட் பண்ணுமே தவிர அந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு எத்தனை முறை பயிற்சி எடுத்தான்றதை பற்றி அவன் சிந்திக்கவே கூடாது. அவனுடைய வேலை தினந்தோறும் பயிற்சி எடுக்கணும், வரக்கூடிய போர்ல போரிடணும், போரிட்டு ஜெயிக்கணும், அவ்வளவுதான். ஸோ அப்போ அவன் பயிற்சியை பற்றி என்ன, அவன் பயிற்சியுடைய நாட்களை எண்ண மாட்டான், போர்ல வெற்றி பெற்ற நாட்களை தான் எண்ணுவான். அதே மாதிரி தான் நீங்க எத்தனை எக்ஸாம்ல ஜெயிச்சிருக்கீங்க, எத்தனை எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்றத பத்தி தான் கவுண்ட் பண்ணுமே தவிர அதுக்கு எத்தனை முறை படிச்சுன்றதை பத்தி கவுண்ட் பண்ணக்கூடாது. அப்படி கவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தோல்விக்கு உண்டான தேர்வுல தான் நீங்க கவுண்ட் பண்ண தவிர உங்க வெற்றிக்கான தேர்வை கவுண்ட் பண்ணவே முடியாது. சரியா? ஸோ அப்போ அது வரைக்கும் என்ன பண்ண, அன்கவுண்டபிள் தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? அப்போ என்ன பண்ணோம், உங்க மைண்ட்ல நிற்கிற வரைக்கும் படிங்க போதும். ஓகேவா? ஸோ இதை தான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே எத்தனை முறை என்பது கிடையாது, எப்படி படிக்கிறோம் என்பது தான் முக்கியமான விஷயம். சரியா? அதனால மைண்டில் நிற்கிற மாதிரி படிங்க. அதுக்கு நான் சொன்ன அந்த 4 ஸ்டெப், புடிச்சு படிங்க, புரிஞ்சு படிங்க, திரும்ப படிங்க. அப்பயும் மனப்பாடம் இல்லையா, திரும்ப திரும்ப படிங்க. அந்த திரும்ப திரும்ப எத்தனை வாட்டி உங்க மைண்டில் நிற்கிற வரைக்கும். சரிங்களா? Thank you.